தமிழ் பண்பாடு தழைத்தோங்கும் நல்லிணக்க பூமி மதுரை. அறிவார்ந்த சங்கம் கூடி விவாதம் நடத்தி மொழி வளர்த்த கூடல் மாநகர் இது. கீழடியில் புதைந்திருந்த தொல்லியல் சான்றுகள், வைகை நதிக்கரை நாகரீகம் வளர்ந்தோங்கி செழித்திருந்த வரலாற்றை சொல்லும். மல்லி மணக்கும் நம் மதுரை தமிழினத்தின் ஆணிவேராம் சமத்துவமும் சகோதரத்துவமும் பரந்து விரிந்த நிலம். உழைப்பால் செழிக்கும் தூங்கா நகருக்கு வருகை புரியும் ஓய்வறியா உழைப்பாளியாம் திராவிட மாடல் அரசின் நாயகனாம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என வாஞ்சையுடன் வரவேற்று மகிழ்கிறோம். எல்லார்க்கும் எல்லாம் என்ற சீர்மிகு சிந்தனையில் தீட்டப்படும் ஒவ்வொரு திட்டமும் கடைக்கோடி மனிதருக்கும் சென்று சேர்கிறதா என்பதை கள ஆய்வு மேற்கொண்டு கண்காணிக்கிறார். கடந்த 4 ஆண்டுகளாக நம் மதுரைக்கு கொடையாக கிடைத்த திட்டங்களின் நற்பலன்கள். மகளிரின் உழைப்பை அங்கீகரிக்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் 4.54 லட்சம் மகளிருக்கு மாதம் தோறும் 1000 ரூபாய். பசியின்றி பயில உதவும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் கீழ் 79,148 குழந்தைகள் பயன். மகளிரின் வாழ்வில் வெளிச்சம் தரும் விடியல் பயணம் திட்டத்தின் கீழ் 44.52 கோடி முறை கட்டணமில்லா பயணங்கள். உயர் கல்வியில் உயர புதுமை பெண் திட்டத்தின் கீழ் 44,756 மாணவியருக்கு மாதம் தோறும் 1000 ரூபாய். தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் 33,254 மாணவர்களுக்கு மாதம் தோறும் 1000 ரூபாய். உலகை வெல்லும் இளைய தமிழகத்தை உருவாக்கிடும் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் 1,17,493 இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி. நலன் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் 22,766 பயனாளிகள் பயன். முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் பயன் பெற்று வரும் வயது முதிர்ந்தோர் மாற்றுத்திறனாளிகளின் எண்ணிக்கை 86,130. பெற்றோரை இழந்த குழந்தைகளை பாதுகாக்கும் அன்பு கரங்கள் திட்டத்தின் கீழ் 341 குழந்தைகள் பயன். மக்களின் நலம் பேணும் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ் 9,53,297 பேருக்கு சிகிச்சை. மகளிரின் தற்சார்பான வாழ்வுக்கு வழிகாட்டும் மகளிர் சுய உதவி குழுக்களை சேர்ந்த 18,824 பேருக்கு ரூபாய் 2,995.23 கோடி வங்கிக் கடன் உதவி. கலைஞரின் அனைத்து கிராம வேளாண் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் ரூபாய் 3.42 கோடி மதிப்பீட்டில் 96,395 பேர் பயன். இவை மட்டுமின்றி ரூபாய் 130.75 கோடி மதிப்பீட்டில் அறிவு கோபுரமாக நிமிர்ந்து நிற்கும் மதுரை கலைஞர் நூற்றாண்டு நூலகம், சுமார் 16 ஏக்கர் பரப்பளவில் ரூபாய் 61.38 கோடி மதிப்பீட்டில் தமிழரின் வீர விளையாட்டினை போற்றும் வண்ணம் கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம். ரூபாய் 6.60 கோடி மதிப்பீட்டில் கர்னல் பென்னி குவிக் புதிய பேருந்து நிலையம். ரூபாய் 50 லட்சம் மதிப்பீட்டில் பிரபல பின்னணி பாடகர் திரு TM Soundararajan அவர்களுக்கு வெண்கல சிலை. இதன் நீட்சியாக இன்றைய நாளில் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள் ரூபாய் 2.93 கோடியில் குட்லாடம்பட்டி அருவி பகுதியில் சுற்றுலா வளர்ச்சி பணிகள், ரூபாய் 1.90 கோடியில் தல்லாக்குளம் கால்நடை பன்முக மருத்துவமனை வளாகத்தில் கால்நடை பன்முக மருத்துவமனை புதிய கட்டடம் என மொத்தமாக ரூபாய் 17.17 கோடி மதிப்பீட்டில் 7 திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி ரூபாய் 2070.69 கோடியில் முல்லை பெரியாறு லோயர் கேம்ப் பகுதியிலிருந்து மதுரை மாநகருக்கு குடிநீர் வழங்கும் திட்டம், ரூபாய் 240.45 கோடியில் 236 ஊரக குடியிருப்புகளுக்கு புதிய கூட்டு குடிநீர் வழங்கல் மேம்பாட்டு திட்டம், ரூபாய் 127.18 கோடியில் மேலூர் மற்றும் கொட்டாம்பட்டி ஒன்றியங்களுக்கு உட்பட்ட 88 ஊரக குடியிருப்புகளுக்கு புதிய கூட்டு குடிநீர் மேம்பாட்டு திட்டம், ரூபாய் 150.28 கோடியில் மேலமடை சந்திப்பில் வீரமங்கை வேலு நாச்சியார் உயர்மட்ட மேம்பாலம் என மொத்தமாக ரூபாய் 2630.88 கோடி மதிப்பீட்டில் 63 முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்து 63,950 பயனாளிகளுக்கு பட்டா உள்ளிட்ட அரசு நலத்திட்ட உதவிகளை 73,424 நபர்களுக்கு வழங்கியுள்ளார்கள். புத்தேன் உலகம் கவனி காண்பரமிக்கு புகழெய்திய பெரும் பெயர் என்ற மாங்குடி மருதனாரின் மதுரை காஞ்சி வரிகளுக்கேற்ப அகிலமே வியந்து பாராட்டும் நல்லாட்சியினை வழங்கி வரும் எங்கள் தாயுமானவரே, நீவிர் நீடுழி வாழ்க. நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் இது பல்லாண்டு.